பேசி பண்ணிருக்கிறேன். நான் அத்தனையும் பேசி வாய் வார்த்தை எல்லாம் பண்ணி தேனை பேசி கொண்டு வைத்துருவேன். என் பேத்தி வைத்தா தங்கம் பொண்ணு.
பேத்தியும் பேசுற அப்படி.
வந்தது என் பேத்தி. என்ன மாதிரி?
சாச்சி வீட்டுக்காரர் பேத்தி உன்னை பேசுற அப்படி.
ஐயா. குழந்தைய பேருவாரு என் பையன் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஆளு வச்சு எடுத்து மூணு ரெண்டு கடாயே பொண்ணு ஒன்று எடுத்து பண்ணு. இந்த பிள்ளை நான் பார்க்க ஆறு பாரு, நானும் பார்க்குவாரு.
நீ போம்மா, போ, தாத்தா கூப்பிடுறாங்க.
எங்க ஆயாட்டு.
ஏமே, ஒரு ஆட்டம் அழுவுது.
பாருங்க.
ஒரு ஆட்டம் அழுவுது.
அழுவாச்சு வந்துருங்க எங்க
நீ வாடா.
வார்த்தையே போடுது.
பா தாத்தா.
வார்த்தையே வார்த்தை எத்தானே கஷ்டப்பட்டு இந்த பிள்ளை இது ஆகி அந்த புள்ள பெரிய பெரிய பிள்ளை இல்லை. நான் அத்தனையும் பண்ணி இந்த வந்து போட வச்சுக்கிறேன் மரும.
அட, நீ எதுக்குள்ள போகாத, அவனை மிரட்டுங்க.
எங்க கூட்டி போற டேய்?
என்ன இப்படி இப்படி வந்து நான் சட்டை கட்டிட்டு இருந்தா நல்லா இருக்கு உங்களுக்கு?
ஒன்றும் பேசாதீங்க.
நீ பேசாத எப்படி? நீங்க சாப்பிட வேண்டியது தானே. ஒழுங்குமா அங்க வந்து வந்தீங்க, சாப்பிட்டு சொன்னீங்க.
ஆமா.
சாப்பிட்டு போட்டு கம்முன்னு படுக்க வேண்டியது தானே.
இதுதான்
பேசிட்டு தெரியாம.
ஆறு.
நீங்க தான்.
நான் பேசுவாதீங்களே.
பேசுனு இப்படி நம்ம அங்கேயும் செஞ்சிருக்கிறேன், செஞ்சா சாப்பிட வேண்டியது தானே.
ஐயோ. பாப்பா, நீ ஏன் பாப்பா, நீ என்ன பேசுற?
மாமியார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க எங்க பெரியமாட்ட. அதனால
இங்க பாரு, குடிக்கணும் ஒரு அளவா குடிச்சுக்கணும். குடிச்சு போட்டு வந்து பிடிச்சாங்க. அக்கம் பக்கம் இருக்கு. உங்களுக்கு என்ன?
பேச பாரு, அங்க போய் உட்காரு அந்த
பாரு பாப்பா, என் கறி இப்படிதான் கண்ணே, என் கறி இப்படிதான் ஓடுது பாரு.
உங்க நிலைமை பாருங்க எப்படி இருக்கு.
குடிக்காத முன்னே பேத்தி விளையாடு எங்க பேர் சொல்லிட்டு ஆனா கூப்பிடு.
அரை பாட்டில் வச்சிருந்தா அரை பாட்டில் அவ எடுத்து குடிச்சு போட்டானே. இப்ப இங்க என்ன என்ன ஏனுங்க என்ன பண்ணிக்கிறாங்க?
பாப்பா வாங்கிட்டு வந்த.
Chicken chicken.
இல்ல சாப்பாடு.
சிக்கனு வாருங்க, இட்லி சிக்கனு.
இங்கேயும் சாப்பிடலையா?
தாத்தா வந்து சாப்பாடு கிடையாது. வா சாமியே சரணமையப்பா. மாலை போட
இல்ல நீ
சொன்ன சொன்ன மாதிரி மாலை ஓடும். நீங்க சும்மா சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
சத்தி வர அப்படியாமா?
நான் ஒன்றும் பேச ஏன் என்ன
அது கத்தி வந்துட்டு இருக்கிற அப்படிங்கிற அப்படி.
அந்த 6 வருஷம் ஐயோ பெரியமாருக்கு பிடிக்குது, எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதா?
பிடிக்காது. இங்கே என்ன பேசுனா?
என்ன சண்டை போட்டீங்களாமா?
சண்டை போடலையே.
அப்புறம்
கறி எடுத்தாந்த பாண்டே சொன்னேன்.
கறி எடுத்துட்டு வந்தீங்களோ?
ஆமாம்.
எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க.
ஆ
அவன் ஆட்டி எல்லாம் பண்ணிட்டேன், வறுத்து வச்சிருக்கிற அப்படி.
ஆ
அப்புறம் இட்லியும் சுட்டு வச்சுட்டேன் அப்படி.
ஆ
அப்புறம் நீ சாப்பிட்டு கம்முன்னு படுக்க வேண்டியது தானே?
எங்கே போட்டால் சாப்பிடுவேன். எங்கே போடுறாங்க? பாப்பா வந்து பிள்ளை வந்து நான் எங்கே சாப்பிடுவேன்?
சாப்பிடு சாப்பிடு நீங்க
ஆ
அங்கேயுமே நாங்கள் எடுத்துமுலோம். அங்கேயும் நாள் வந்து சாப்பிட்டுருக்கோம். கோயில் போயிட்டு வந்து சாப்பிட்டுருவாங்கன்ட்டு நாங்கள் செஞ்சு வச்சோம்ல.
ஆ
அங்கேயும் வேண்டான்ட்டு வரீங்க.
சரி, கறி எடுத்து வந்தால் சாப்பிட்டோம்.
போட்டு தரலையாமா?
ஓ, அதுக்கு
ஐயோ, பேச்சு வர அழுவுது. எங்கள் அம்மா அடிக்குது, அண்ணன் அடிக்குது, இப்படி அழுவுது. எங்கே நான் எங்கே போகிறது? நீ எம்பது பேசுனா பேச்சு அடிக்குது, கம்மன் இருக்குது, அண்ணன் அடிக்குது, தாத்தா
ஓ விளாடவே
போட்டு போட்டு கொடுத்தா தின்றுப்பாங்களாமா? போட்டு தரலையாமா? அதான் சாப்பிடலையாமா? எங்க பெரியம்மா எதுவும் சொல்ல மாட்டா அப்படி.
எங்கே நான் போவேன்?
ஏன்னா பெரிய பொண்ணுக்கு போட்டு போட்டு கொடுப்பா அப்படி இல்லை.
நான் சொல்லு சொல்லுங்க, யாரு போட்டு கொடுத்து நான் திங்கிறேன்னா பேத்தியே ஒன்றுது.
போட்டு தந்தா தான் சாப்பிடுவாங்க. எங்க பெரியம்மா ஒரு ரியாக்ஷன் கொடு.
இங்க ஒரு கவலை, யாரு கவலை பேச போகுது?
இவ்வளோ நேரம் பேசிட்டு எப்படி அமைதியாயிடுச்சு.
ம்
போட்டு போட்டு தருவா அப்படி இல்லைங்க. அதனால
சரி, அந்த அரைவாசி எங்க வச்சு
போச்சு.
நீ பிடிச்ச
என் பேர் வேணாரு,
சரி பேரன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துடலாமா?
என் பிள்ளை பேரு,
ஏ பேசி இது பண்ணி நீ சாப்பிட்டு பேசி வேணும் சாப்பிடுங்க.
என் பிள்ளை பேரு.
அந்த
நல்லா சொன்னதை காசு விட்டுக்காத, இருந்து உண்மை விடாத. பேசி இருக்கிற கம்மு.
பேசி பிள்ளை,
ஐயோ பேசி கம்மு சாப்பிடு.
இன்னொரு வேத்தி வருமாமா?
இன்னொரு பேத்தி வேணுமாமா அங்க அம்புக்கு.
என் பிள்ளை இல்லை, என் பிள்ளை இல்லை.
சரி பேசி வரேன்.
நான் கொண்டு போய்
பேரன் வந்தா இவர் வந்து தொடமாட்டாரு.
சரி சாப்பிடு, வா இந்த சாப்பிடு.
வேற வந்து இந்த கடவை இட்டு அந்த கடவை கிழிச்சிருவேன்.
தாத்தா
நல்லா சிரிப்பாங்க.
இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க?
ஒரு பேச்சு வந்தா போதும்.
பாப்பா.
பேச்சவன் நான் சொல்லுது.
பலூனு.
அந்த சொல்ல.
ஏய், யாரோ பலூன்ல தண்ணி குடிச்சது?
என் கண்ணே.
சுகாசு.
பொண்ணு.
சுகாசு.
தங்க பொண்ணு.
தம்பி, தண்ணி குடிச்சு வச்சு பலூன் உடஞ்சு போச்சு.
நீ சாப்பிடு.
போடி.
ஐயோ, நானும் பேச்சு போட்டு போறேன்.
உள்ள சொல்லுது.
ஆ. ஏய், எங்க பேத்தி. ஏய், எங்க பேத்தி எனக்கு தான்.
அட பிள்ளை பயந்து போகடா.
இந்த பிள்ளை அப்பா உங்ககிட்ட பையன் எங்கிட்ட பையன் குடும்ப பெரியவ.
இப்பதான் பேத்தி வேத்தினாரு.
ஐயோ, புள்ள கிருமல் அல்லா.
போட்டு குடு, போட்டு குடுன்னு அவர் சாப்பிடவே இல்லை.
எங்க சாப்பிட?
சாப்பிட மாட்டேங்கிறாரு.
நீ தான் தின்னு.
டார்ச்சர் தாங்க முடியலையா? டார்ச்சரா இருக்குதோ? போ, தாத்தா அழைக்கிறார் பாசமா, போ. தண்ணி வேற பலூன்ல இருந்த தண்ணி எல்லாம்.
வாமா தாத்தம்மா.
ஆராதனா, பாய், போயிட்டு வா. பாய். தாத்தாட்டு போ. கடைக்கு போக கூடாது.
மூணு கிருமல் உனக்கு வந்து மூணு கிருமலை பண்ணிடுறியாம்மா. ஆயா கிருமல், அப்பா கிருமல், மூணு கிருமல், நாலு கிருமல் பண்ணுது. வா. அதான் சுவாசம் பாரு. மூணு முறை அம்மாவை கொன்று, ஆயா கொன்று, தாத்தா கிருமெல்லாம் பண்ணியாவ. போ. எல்லாம் வாங்கி அரிசிட்டு போவா. நீதான் அப்படித்தான். போ. கிருமல்.
நீங்க வாங்க. தாத்தா வீட்டுக்காரர்.
கண்ணு பாரு, பார்க்கலையா?